கறிக்கடையில் வாங்கிய ஆட்டுக்காலில் புழுக்கள், பொதுமக்கள் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா வடமதுரை அருகே உள்ள மோர்பட்டியை சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார். இவர் வடமதுரையில் உள்ள ஒரு இறைச்சி கடையில் ஆட்டுக்கால் வாங்கியுள்ளார். வீட்டுக்கு சென்று சமையல் செய்ய ஆட்டுக்காலை எடுத்தபொழுது புழுக்கள் நெளிந்துள்ளது. இதனையடுத்து உணவு பாதுகாப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உணவு பாதுகாப்பு அலுவலர் ராமசாமி சம்பந்தப்பட்ட இறைச்சி கடைக்கு சென்று சோதனை செய்தார். சோதனையில் உண்மை என்று தெரிய வந்ததால் இறைச்சி கடை பூட்டப்பட்டது. இதுபோல் வடமதுரையில் ஒரு சில இறைச்சி கடைகளில் நோய்வாய்ப்பட்டிருந்த போதும் ஆடுகளை விவசாயிகளிடம் குறைத்த விலைக்கு வாங்கி விற்பனை செய்வதால் இதுபோன்று நடக்கிறது. இதனால் பொதுமக்கள் கவனமுடன் இருக்க வேண்டும் என உணவு பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார்.
வந்து பேலன்ஸ் இல்லைங்குது. என் பிள்ளையும் சேர்த்து எடுத்து வைங்க. என் பிள்ளைக்கு வாங்க.
அப்படியே அப்படியே கரவாளிகளை போட்டு விட்ரு. இங்கிட்டு தள்ளி.
அது வேற கெட்டு போச்சுன்னா.